எம் ஆளுமையை அனுசரித்து எம் கோபங்களை கொண்டாடி எம் உணர்வுகளை உண்மையாக்கி அவர் உழைப்பில் எம்மை உயர வைத்தவர் அப்பா. கடவுள் அளித்த வரம் கிடைக்கவில்லை எனக்கு, கடவுளே கிடைத்தார் வரமாக, அவர்தானும் அப்பா. இன்று அந்த கடவுள்களை கொண்டாடும் நாள்தான் ஆடி அமாவாசை. இந்த நாளில் இறந்த அனைத்து தந்தையர்களது ஆத்மாவும் சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். வணக்கம். 24ஆம் திகதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து ஆடி அமாவாசை திதியை முன்னிட்டு அமரர் முருகேசு முத்தையா அவர்களின் நினைவாக யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவும் உடுப்புடவைகளும் தானமாக வழங்கியவர்கள் திருமதி முத்தையா ஞானம்மா, திரு பேரின்பநாதன் ஷாருஷன், திருமதி ஷாருஷன் சங்கீதா. இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.